சார், தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. இன்னொரு பேச்சு என்னன்னா வந்து மேடையில பேசுறதுக்கும் அவங்க கீழே இறங்கி பேசுறது வேற மாதிரி இருக்கும். நீங்க மேடையில பாக்குற ஆட்கள் வேற, கீழே பாக்குற ஆட்கள் வேறன்னு சொல்றீங்க. எதை வச்சு நீங்க அப்படி சொல்றீங்க?
இல்லை, உங்க கூட பயணிக்கிறேன், எனக்கு தெரியும்ல. அவங்க மேடையில் இருக்கும்போது மது குடிக்கக்கூடாதும்பாங்க, பெண்களை மதிக்கணும்பாங்க, உண்மையும் நேர்மையுமா இருக்கணும்பாங்க, இனம் எழுச்சிம்பாங்க. இது எதுவுமே கீழே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. 2026க்கு அப்புறம் அவங்களுக்கு சரிவு காலம்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஜோசியக்காரர் மாதிரி பேசுறீங்களே சார்.
என்ன சோசியம்? எவன்லாம் பிரபலமாகறோனோ அவன்லாம் வெளியில கிளம்பிட்டு அவருக்கு நிம்மதி.
நீங்க சொல்றத பார்த்தா வந்து சீமானண்ணன் இடத்திற்கு யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறாரு.
ஒரு ஆடியோ வெளியாச்சு, அது என்ன டெக்னாலஜியோ அது தெரியாது, ஆனால் எங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு நத்த சிவசங்கரன் இருக்கிறது அவருக்கு மண்டை குடைச்சலா இருக்கு, தங்கச்சி காளியம்மாள் இருக்கிறது அவருக்கு மண்டை குடைச்சலா இருக்கு, தம்பி சாட்டை துரைமுருகன் இருக்கிறது மண்டை குடைச்சலா இருக்கு. இவங்க 3 பேரையும் வெளியேற்றியாச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் நிம்மதியா இருப்பார். நான் ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றினால் நான் வந்து என்னோட மீனவர்கள் கையில துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் நான் கொடுத்து விடுவேன்னு சொன்னார். அது சாத்தியமா? ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு மீனவர்களை கொடுத்து விட முடியுமா? நேர்மையா இருப்பேன். நாங்க என்ன நேர்மையா இருக்காங்க? இது வரைக்கும் கட்சியுடைய
நேர்மையா இருக்காங்கன்னு நம்பிதானே எல்லா இளைஞர்களும் நிறைய பேர் அவங்கள நோக்கி போறாங்க.
நம்பிக்கை தானே, நெருங்கும் போது தானே தெரிய வரும், கிட்டக்க போனா தானே தெரிய வரும். நடிகர் மட்டும் நாட்டை ஆள்றதுக்கு தகுதியான்னு கேட்டீங்க. நடிப்பது மட்டுமே நாட்டை ஆள்வதற்கு தகுதியான்னு கேட்டீங்க.
இப்ப வரைக்கும் அதானே சார் கேக்குறாங்க.
அப்புறம் விஜயை கூப்பிட்டீங்க. விஜய் என்ன மனிதரில் புனிதர? பண்ணி தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கிளா தான் வரும்னு சொன்ன நீ இப்ப ஏன் போய் விஜய் வா அவன் வா இவன் வான்னு கூப்பிட்டுக்கிட்டு கிடக்குற?
இல்ல அவர் கூப்பிட்டாரா? நீங்க பாத்தீங்களா?
இப்பவும் சொல்றேன், நடிப்பது மட்டுமே நாட்டை ஆள்வதற்கு தகுதி ஆகாது. அதனால விஜயும் வேண்டாம், விஜயகாந்தும் வேண்டாம்.
யாருதான் வேணும்?
நல்ல புரட்சியான ஒரு ஆள் வரட்டும், இன்னொரு ஆள் பிறந்து வரட்டும்,
இப்ப யாரு இருக்கா அப்படி? அதுக்குள்ள நம்மளுக்கு எல்லாம் வயசாகி போகுமே சார்.
ஆயிட்டு போகுது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. இன்னொரு பேச்சு என்னன்னா வந்து மேடையில பேசுறதுக்கும் அவங்க கீழே இறங்கி பேசுறது வேற மாதிரி இருக்கும். நீங்க மேடையில பாக்குற ஆட்கள் வேற, கீழே பாக்குற ஆட்கள் வேறன்னு சொல்றீங்க. எதை வச்சு நீங்க அப்படி சொல்றீங்க?
இல்லை, உங்க கூட பயணிக்கிறேன், எனக்கு தெரியும்ல. அவங்க மேடையில் இருக்கும்போது மது குடிக்கக்கூடாதும்பாங்க, பெண்களை மதிக்கணும்பாங்க, உண்மை நேர்மையுமா இருக்கணும்பாங்க, இனம் எழுச்சிம்பாங்க. இது எதுவுமே கீழே அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. மேடையில் பேசுகிறதுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை முறையிலையும் அது இருக்கவே இருக்காது. நான் நாம் தமிழர் கட்சியை வந்து கட்சியாக எடுத்துக்கூடாதுன்னுலாம் சொல்ல வரல, அது ஓகே. ஆனால் அது ஒரு புரட்சிகரமான இயக்கம் அப்படின்னெல்லாம் எடுத்துக்கிட்டு மேடையில் பேசுகிற மாதிரியே இருப்பாங்கன்னு சொல்லி இந்த 18 வயசில் இருக்கிறவங்க, 22 வயசில் இருக்கிறவங்க தன்னோட வாழ்க்கையை இழந்துடாதீங்க.
இளைஞர்களுக்கு சொல்றீங்க, தம்பிகளுக்கு.
இளைஞர்களும் சரி, பெண்களும் சரி, ஆண்களும் சரி, நீங்கள் ஒரு அரசியல் அமைப்பில் இருங்க. அது வந்து உங்களுக்கு, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு உதவுவதற்கு பயன்படலாம். இதோட நேம் பயன்படலாம். நீங்கள் ஒரு அதிமுகவில் இருக்க மாதிரி, ஒரு திமுகவில் இருக்க மாதிரி, ஒரு பிஜேபியில் இருக்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவன் மேடையில் இருக்கும்போது கூழை குடி, கம்பை குடி, பழைய கஞ்சியை குடின்னு சொல்லுவான். அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் போயிட்டு வீட்டில் கூழை குடி, கஞ்சியை குடின்னு சுகர் வந்த பேஷண்ட்லாம் சாப்பிட்ற மாதிரி ஆயிடக்கூடாது. மேடையில் பேசுகிறதுக்கும் உங்களுடைய நடைமுறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அப்புறம் நீங்கள் மேடையில் அவன் அண்ணன் அண்ணங்கிறாங்க, தம்பி தங்கச்சிங்கிறாங்க, அம்மா அப்பாங்கிறாங்கன்னெல்லாம் வந்து அந்த கட்சியில் வந்து தொடர்ச்சியாக தன்னை இழந்து, தன்னோட பொருளாதாரத்தை இழந்து, தன்னோட வாழ்க்கையை இழந்துடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரேன். இதை நான் மறைமுகமாக தான் சொல்ல முடியும்.
சரி, நீங்க மறைமுகமா நீங்க சொல்றீங்க.
சரியா?
ஆனாலும் இவ்வளவு பிரச்சனை நடந்தும் அவங்கள சுத்தி இருக்கிறவங்க ஏன் இன்னும் போகாம இருக்கிறாங்க?
ஏடிஎம்கேல எவ்வளோ பிரச்சனை நடக்குது, ஏடிஎம்கேல உள்ளவங்க போயிடுறாங்களா? திமுகவில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, திமுகவில் இருந்து போயிடுறாங்களா? அது மாதிரி தான். அது அரசியல் கட்சி, அவ்வளோதான். அது மற்றும் ஒரு அரசியல், மாற்று அரசியல்லாம் இல்லை, அது ஒரு அரசியல் கட்சி, அவ்வளோதான்.
அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சி, இனிமே அதை மாற்ற முடியாது.
அவ்வளோ.
அது ஒரு அங்கீகாரம் பெற்ற,
என்ன அங்கீகாரம் பெற்ற கட்சி மாற்ற முடியாதுன்னா புரியல.
அங்கீகாரம் வாங்கிருச்சுல்ல சார்?
அது அடுத்த முறை வாங்கணும்ல, அதுக்கு அடுத்த முறை வாங்கணும்ல, வாங்காட்டி அங்கீகாரம் இழந்துரும்ல.
வாங்காதுங்கிறீங்களா? கண்டிப்பா. ஆமா
அப்படி நிறையா பாமக இழந்திருக்குது, தேமுதிக இழந்திருக்கு, மதிமுக இழந்திருக்குல்ல. தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருந்தால் தானே அது. என்னமோ அது சங்கர் சிமெண்ட்டில் கட்டின மாதிரி சொல்கிறீங்க.
ஆமா,
அங்கே 8% ஓட்டு வாங்கணும், அது தொடர்ச்சியாக வாங்கணும்.
தொடர்ச்சியா வாங்க மாட்டாங்கன்னு சொல்றீங்களா?
வாங்க மாட்டாங்க. 2026க்கு அப்புறம் அவங்களுக்கு சரிவு காலம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஜோசியக்காரர் மாதிரி பேசுறீங்களே சார்.
என்ன சோசியம், 11 வருஷம் அது உள்ளே கிடந்திருக்கு, எனக்கு தெரியாதா? இப்போ எங்கே அதில் இருந்தவங்களாம் இருக்காங்களா? தமிழ் தேசியம் வளரணும், தமிழ்நாட்டில் மாற்று அரசியல் வரணும், ஒரு அரசியல் புரட்சி வரணும்னா அறிவுச்செல்வமும் கல்யாண சுந்தரமும் வெளியில் போயில ஏன் தம்பி வெளியில் போகிறீங்க வாங்கன்னு கூப்பிட்டு சமாதானம் பண்ணியிருந்தா இவர் தமிழ் தேசியத்தை கட்ட விரும்புகிறாருன்னு அர்த்தம்.
சரி, அவங்க கூப்பிடவே இல்லையா? அவங்க வெளியே போகும்போது கல்யாண சுந்தரம் அண்ணா வெளியே போ.
அவங்களே தன்னை இங்கே தக்க வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும் போதே இவர் அனுசரிச்சுக்கலையே. இப்போ அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, அப்பா ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு போவார், புள்ள ஒரு பக்கம். ஆனால் அந்த குடும்பம் உடஞ்சிடக்கூடாதுன்னு அம்மாவுக்கு தானே தெரியும். அம்மா தானே இவங்க வாங்க அப்படி இல்லை இப்படின்னு ரெண்டு பேரும் ரெண்டு திசையில் இழுத்து பிடிப்பாங்க. அந்த மாதிரி இவர் யாரையுமே இழுத்து பிடிக்கலையே.
எவன்லாம் பிரபலமாகறோனோ அவன்லாம் வெளியில கிளம்பிட்டு அவருக்கு நிம்மதி.
நீங்க சொல்றத பார்த்தா வந்து சீமானண்ணன் இடத்திற்கு யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறாரு.
யாரும் வர விரும்பலை, அந்த இடத்த அவரே இருந்துட்டு போறாரு.
சரி.
சரியா? ஆனா அவரே பயப்படுறாரு. 2016 எப்ப தேமுதிமுகவிலேருந்து ஒரு 5 பேர் அதிமுகவில் போய் இணைஞ்சாங்களோ அன்னைக்கே அவர் முடிவு பண்ணிட்டாரு, இந்த கட்சியில எவனும் எம்எல்ஏ ஆகக்கூடாது. ஆனா தானே மாறுவான், ஆகக்கூடாது.
ஸோ மற்றவங்க வளர்றதுக்கு இவரே தடையா இருக்காருன்னு சொல்றீங்களா?
கட்சி வளர்றதுக்கு அவரே தடையா இருக்காரு.
வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கிறதுல நிறைய சண்டை. ஈவன் சிவகங்கையில கூட வேட்பாளர்கள் போட்டதுல இந்த எலெக்ஷன்ல நிறைய பிரச்சனைகள் வந்தது. என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
நாம் தமிழர் கட்சியுடைய தத்துவமே மண்ணின் மைந்தர்கள் மண்ணை ஆளணும்னு தான்.
கண்டிப்பா.
சரியா? அதுல சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்கள வேட்பாளராக போடுங்கன்னு சொன்னோம். நாம ஒரு சில பேரை கொடுத்தோம், அதை போடலை, அதில் பிரச்சனை. இப்போ கூட 2 நாளைக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அந்த வேட்பாளர் கலந்துக்கிட்டாங்களா? அப்போ அந்த வேட்பாளர் அங்கே முன்னிறுத்தி அவங்களுக்கு பண்ண செலவு, அவங்களுக்கு அழிச்ச நேரம், இதெல்லாம் என்னாச்சு? அப்போ அது எப்படி அந்த கட்சியுடைய வளர்ச்சிக்கு பயன்பெறும்? இப்போ ஓட்டு போட்டவங்கெல்லாம் எதிர்பார்ப்பாங்கல்ல, 1.25 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான், அவன் எதிர்பார்ப்பான்ல எங்கே அங்கே வேட்பாளர்னு.
கண்டிப்பா.
அங்கே இப்போ பிரான்மலையில் மலையை வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய இடத்துல கனிம வள கொள்ளைகள் போய்கிட்டு இருக்குது. அதெல்லாம் எதிர்க்கிற வேட்பாளர் வரணும்னு எதிர்பார்ப்பாங்களே, ஒரு வெளிச்சம் பட்ட நபர் வேணும்ல, அது ஏன் இப்போ அங்கே இல்லை? இதை கேட்டால் தப்புன்னாங்க.
ஸோ அதனால நீங்க வெளியே வந்துட்டீங்க.
நான் வெளியில் வந்து பழைய கதை இல்லை, அதை பற்றி பேசி என்ன. நாம் தமிழர் கட்சி வளராது, இதுக்கப்புறம் வளராது வளராது.
எப்படி சார் இப்படி அடிச்சு சொல்றீங்க? நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி வளரணும் தானே எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க.
அதில் இருந்த ஆளுமைகள் எல்லாமே இப்போ வந்து அவருக்கு அவர் ஒரு ஆடியோ வெளியாச்சு, அது என்ன டெக்னாலஜியோ அது தெரியாது, ஆனால் எங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு நத்த சிவசங்கரன் இருக்கிறது அவருக்கு மண்டை குடைச்சலாக இருக்குது, தங்கச்சி காளியம்மாள் இருக்கிறது அவருக்கு மண்டை குடைச்சலாக இருக்குது, தம்பி சாட்டை துரைமுருகன் இருக்கிறது மண்டை குடைச்சலாக இருக்குது. இவங்க 3 பேரையும் வெளியேற்றியாச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் நிம்மதியாக இருப்பார்.
ஓ, இது ஃபுல்லா வந்துட்டு இவங்களோட பிளான் தான் சொல்றீங்க.
அது மாதிரி தான் நடக்கும். நீங்கள் வேணா பாருங்க, நான் சொன்ன 3 பேரையும் இந்த இன்னொரு 2 ஆண்டுக்குள்ளே தூக்குறாங்களா இல்லையா நீங்கள் பாருங்க. நீங்கள் ஒன்று அவர் தூக்குவார், இல்லை தூக்குற மாதிரி பண்ணி அவங்களே போயிடுவாங்க, ஏதோ ஒன்று நடக்கும். அது நாம் தமிழர் கட்சிக்கு இழப்பு.
நீங்க சொல்றத பார்த்தா ஒரு ஆபீஸ்ல வந்து இவனை நம்ம வேலையை விட்டு அனுப்பக்கூடாது, இவனை அவனே வேலையை விட்டு போயிடணும், அவ்வளவு மண்டை குடைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அப்படித்தான் இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தம்பிகளை வந்து சரியான முறையில் தான் வழி நடத்துகிறார் அப்படின்னு சில இடங்கள்ல சொல்றாங்க. அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மை?
தம்பிங்களை என்ன சரியான வழிமுறை நடத்துறாருன்னா புரியலை.
தம்பிகளை சரியான முறையில தான் வழி நடத்துறாரா? உங்க பாணியில கேட்டா
வழி நடத்தலை இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், இப்போ எனது மீனவனை அடித்தால் நான் உனது மாணவனை அடிப்பேன்னார்.
வழி நடத்தல.
ஃபஸ்ட்டு கைது பண்ணாங்க, அது கூட சாத்தியம்.
அங்கே மீனவர் அடித்தோன்னா போன போக்கில் ஹாஸ்டலில் தங்கியிருக்க பயில அடிச்சு விட்டு கூட ஒடியாந்துடலாம். சரியா? ஆனால் இப்போ இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியில் என்ன சொன்னார்னா, இப்போ சொன்னார், நான் ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றினால் நான் வந்து என்னோட மீனவர்கள் கையில் துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் நான் கொடுத்து விடுவேன்னு சொன்னார். நீங்கள் வேணால் போய் அந்த ஆடியோ பாருங்கள், யூடியூப்ல எல்லாம் இருக்குது. அது சாத்தியமா?
இல்ல.
நீங்கள் வேணால் கற்றறிந்த யாரை வேணாலும் கூப்பிடுங்க, இல்லை உலக அரசியல்வாதிகளை கூப்பிடுங்க, ஒரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு மீனவர்களை கொடுத்து விட முடியுமா? இலங்கை மீனவர்களுக்கும் இலங்கை இராணுவத்துக்கும் தமிழக மீனவர்களுக்கும் பிரச்சனை இருக்குது. அது பேசி தான் தீர்க்க முடியும்.
சரி.
நீ இவங்க கையில் வெடிகுண்டெல்லாம் கொடுத்து விட்டீங்கன்னா இந்த பக்கம் நம்ம நாட்டிலேயே இந்த பக்கத்து குப்பம் மீனவர்களுக்கும் இந்த குப்பம் மீனவர்களுக்குமே பயங்கர பிரச்சனை இருக்கே. அப்போ இவன் கையில் ஆயுதம் இருந்தால் யார் மேலே முதல்ல எறிவான்? அப்போ இதெல்லாம் சும்மா போகிற போக்கில் அந்த திரைக்கதை வசனம் டைரக்ஷன் சொல்லி கோர்த்து விட்டு பேசி விட்டு போயிட வேண்டியதானே. அப்புறம் நாளைக்கு மீனவர் கையில் AK-47 இருந்தான்னா, எனது கட்சி உறுப்பினர்கள் கையில் AK-47 இருந்தா என்ன, இவன் பாட்டுங்க அது செகண்ட்ஸில் பழைய பொருளாக பார்த்து வாங்கிட்டானான்னு ஒன்று.
ஒரு கட்சி தலைவர் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க.
சாத்தியமானது தானே பேசணும், அப்போ தானே கட்சி வளரும்.
கண்டிப்பா.
ஒரு செக்டர் ஓட்டு போடுவான் இளைஞர்கள் ஓட்டு, அடுத்த செக்டர்கிட்ட வாங்கினா தானே 70 லட்சமாக மாறும்.
இப்ப இந்த நீங்க சொல்றத பார்த்தா இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் யாருமே அங்க எந்த இளைஞர்களுமே அதுல இருக்க மாட்டாங்க, வெளியே வந்துருவாங்க.
இளைஞர்கள்லாம் இருப்பாங்க. அவர் பேசுறதுக்கு, அவர் படத்து டயலாக்கெல்லாம் பேசுறதுக்கு இளைஞர்கள் இருப்பாங்க.
என்ன பட டைலாக் பேசிட்டாரு அவரு?
எல்லா பட டயலாக்கும் பேசுவார் அவர். சரியா? திரைக்கதை வசனம்லாம் பேசுவார். அது இளைஞர்கள்லாம் இருப்பாங்க. இப்போ இருக்காங்களே இளைஞர்கள், அவங்களுக்கெல்லாம் வயசு கூடிரும், அவங்க போயிடுவாங்க. புது பேட்ச் வரும்.
புது புதுசா வருவாங்கன்னு சொல்றீங்களா?
புது பேட்ச் வரும்.
சரி.
இப்போ ஒரு 7வது பேட்ச் போயிட்டுருக்கு. 7வது பேட்ச் நகர்ந்தோன்னா அப்புறம் 9வது பேட்ச் உள்ள
மிச்சம் அந்த ஏழாவது பேர் ஆறு பேர் ஆறு குரூப்பும் போயிட்டாங்கன்னு சொல்றீங்களா? 6 தடவை வந்தவங்களும் போயிட்டாங்க. இப்ப இருக்கிறவங்க புதுசா இருக்கிறவங்க.
இருக்கிறாங்க.
அப்ப நாம் தமிழர் கட்சியில யாருமே நேர்மையாவே இல்ல.
நீங்கள் எல்லாரையும் நேர்மையா இல்லைன்னு சொல்லு.
இல்ல நீங்க பேசுறத பார்த்தா வந்து ஆறு தடவை வந்தவங்க இருந்திருந்தாங்க.
தலைமை தாங்க சரியில்லை, தலைமை தான் சரியில்லை.
6 தடவை வந்த இளைஞர்கள் அதுல இருந்திருந்தாங்களா இன்னொரு கட்சி எங்கேயோ போயிருக்குமே.
அதான் போகலை இல்லை, அது போகாது, அவ்வளோதான். அது அந்த அந்த ஒரு 8% ஓட்டுக்குள்ள அது எப்போவுமே ஏடிஎம்கே டிஎம்கேன்னு மாறி மாறி போய்கிட்டு இருக்கோம். வெறுப்பில் போயிட்டு இருக்கோம். அது இங்கிட்டு இப்படி வந்திருக்குது.
திமுகக்கும் அதிமுகக்கும் மாற்றாக நாங்க வருவோம் அப்படின்னு தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னது. அந்த இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்களா?
திமுக என்னெல்லாம் செய்யுது, ஊழல்லாம் செய்யுது. திமுக உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? அந்த மாதிரி இவர் எதை பண்ணாமல் இருக்காரு? நேர்மையாக இருப்பேன் நாங்கள். என்ன நேர்மையாக இருக்காங்க? என்ன நேர்மையாக இருக்காங்க? உங்கள் நேர்மை என்ன? இது வரைக்கும் கட்சியுடைய
நேர்மையா இருக்காங்கன்னு நம்பிதானே எல்லா இளைஞர்களும் நிறைய பேர் அவங்கள நோக்கி போறாங்க.
நம்பிக்கை தானே நெருங்கும் போது தானே தெரிய வரும், கிட்டக்க போனால் தானே தெரிய வரும். என்ன நேர்மையாக இருக்காங்க, என்ன நேர்மையாக இருக்காங்க? அவர் சொன்ன வாக்குல அவர் உறுதியாக இருக்காரு, அதானே நேர்மை.
உறுதியா இல்லைன்னு சொல்றீங்களா?
என்ன சொல்ல வர்றாரு நடிகர் விஜயகாந்த் வந்து மனிதராக நல்லவர்.
ஆமா சார், நிஜம்.
ஒரு மனிதன் வாழும் போதே நல்லவர்னு சொன்னது விஜயகாந்த் ஒரு ஆள் தான், நாம் வாழ்கிற காலத்தில். சரியா? எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் நல்லவன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும் போதே யாரோ காதில் கேட்டவங்களாம் சொல்லலை, அவர் கூட தூங்கினவங்க, அவர் கூட சாப்பிட்டவங்க, அவர் கூட வாழ்ந்தவங்க, அவரோட இயல்பான மனநிலையை வீடு கட்டி கொடுத்தார், கார் கட்டி கொடுத்தார், பஸ் வாங்கி கொடுத்தார், மறுபடி அப்படியெல்லாம் சொல்லலை.
இருந்தவங்க.
சோறு போட்டார், சோறு போட்டார், பட்னி கிடந்தா பார்க்க மாட்டார், எல்லாரோடையும் சமமாக உட்காந்து இவ்வளவு மனிதர்களை சமநிலையில் சந்திப்பார்னு எல்லாரும் சொன்னாங்க. அது சாத்தியம்தான். சரியா? அப்பேற்பட்ட நல்ல மனிதனை நீங்கள் என்ன சொன்னீங்க? நடிகர் மட்டும் நாட்டை ஆள்றதுக்கு தகுதியான்னு கேட்டீங்க. நடிப்பது மட்டுமே நாட்டை ஆள்வதற்கு தகுதியான்னு கேட்டீங்க.
இப்ப வரைக்கும் அதானே சார் கேக்குறாங்க.
அப்புறம் விஜயை கூப்பிட்டீங்க.
நடிகனால முடியுமா?
விஜய் என்ன மனிதரில் புனிதர?
இல்ல விஜய் சீமான்
விஜயை கூப்பிட்டீங்களா இல்லையா? என் தம்பி வந்தா நான் சேர்ந்து நிற்பேன்னு சொன்னீங்களா இல்லையா?
யாரு வந்தாலும்
ஊடகவியலாளர்களை பார்த்து என் தம்பி நானும் ஒற்றுமையா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேட்டீங்களா இல்லையா? விஜயகாந்தை விட விஜய் நல்லவரா? அப்போ நீ உன் நாக்கு பெறலுதா இல்லையா? சந்தர்ப்பவாதம் பேசுறியா இல்லையா? அப்போ உன்னை நம்பி 30 லட்சம் பேர் விஜய் ரசிகர்களோட சண்டை போட்டோமா இல்லையா நாங்கள்? அப்போ நாங்கெல்லாம் முட்டாளா? உன்னோட வாழ்க்கை தரம் முன்னுக்கு போகணும், நீ குறுக்கு வழியில ஓடி போய் எதையாவது பிடிக்கணுங்கிறக்கா இருக்கிறவனெல்லாம் நீ பைத்தியக்காரனாக்குவியா? விஜயகாந்தை விட விஜய் நல்லவரா? எனக்கு அதை மட்டும்தான் நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நாட்டை ஆள்வதற்கு நடிப்பது மட்டுமே தகுதியா? இவனை அடிக்கிற அடியில் இனி எவனும் வரக்கூடாது அரசியல்னு சொன்ன நீ, பண்ணி தான் கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளா தான் வரும்னு சொன்ன நீ, இப்ப ஏன் பண்ணி ஆட்டம் போய் விஜய் வா அவன் வா இவன் வான்னு கூப்பிட்டுக்கிட்டு கிடக்குறா?
இல்ல அவர் கூப்பிட்டாரா? நீங்க பாத்தீங்களா? ஓப்பனா கூப்பிட்டாரா?
ஏன் நீங்க இப்ப ஊடகத்துல சொல்லியிருக்காருல, ஊடகவியலாளரை பார்த்து கேட்டிருக்காருல, நானும் என் தம்பி.
யார் வந்தாலும் தட்டி கொடுப்பேன், யார் வந்தாலும் தட்டி கொடுப்பேன், தம்பி வந்தாலும் வரவேற்கிறேன்.
அப்ப விஜயகாந்த் வரையில தட்டி கொடுக்க வேண்டியதானே? விஜயகாந்த் வரையில தட்டி கொடுக்க வேண்டியதானே? அவருக்கு எதிராக ஏன் எங்களை எல்லாம் திருப்பி விட்டீங்க?
அது யாரா சொல்ல, யாராவது பின்னணியில இருந்திருக்கலாம் சார், நீ இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
சுய அறிவு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அவருக்கு அறிவு இல்லைன்னு சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்ல வரல, நீங்க கேக்குறதுக்கு சொல்றேன்.
இல்லை நீங்க தானே சொன்னீங்க யாரோ சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு.
விஜயகாந்தோட விஜய் நல்லவரா அப்படின்னு கேக்குறீங்களே, அது அவங்க வந்து ரசிகர்களுக்கு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்.
தெரியல, அவர் சொன்னதை நான் சொல்றேன், எங்களை டியூன் பண்ணதை சொல்றேன். நான் விஜயகாந்துக்கு எதிராக கத்திருக்கேன், நான் மேடையில் விஜயகாந்துக்கு எதிராக பேசியிருக்கேன். என்னை பேச வச்சது செந்தமிழன் சீமான்.
அப்போ உங்களுக்கு தெரியலையா சார்?
நடிப்பது மட்டும்
அப்போ உங்களுக்கு தெரியலையா சார் விஜயகாந்த் நல்லவர்? அப்போ உங்களுக்கு தெரியல சார்?
என்னோட தலைவர் சொன்னதை நான் ஏற்றுக்கிட்டேன். எங்கள் அண்ணன் எப்பவும் இப்படி தான் இருப்பாருன்னு நான் நம்பினேன். அதனால அவர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கிட்டேன். சரியா? நாட்டை ஆள்வது இப்பவும் சொல்கிறேன், நடிப்பது மட்டுமே நாட்டை ஆள்வதற்கு தகுதி ஆகாது. அதனால விஜயும் வேண்டாம், விஜயகாந்தும் வேண்டாம்.
யாருதான் வேணும்?
நல்ல புரட்சியான ஒரு ஆள் வரட்டும், லஞ்ச லாவணியம் ஊழல் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நபர் வரட்டும், இன்னொரு ஆள் பிறந்து வரட்டும்.
இப்ப யாரு இருக்கா அப்படி? அதுக்குள்ள நம்மளுக்கு எல்லாம் வயசாகி போகுமே சார்.
ஆயிட்டு போகுது, ஆயிட்டு போகுது. புதுசாக ஒரு குப்பையை கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு புதுவில் பழைய குப்பையை இன்னும் கொஞ்ச நாள் சேர்த்துக்கிட்டு இருக்கட்டும். அப்புறம் இன்னொருத்தன் பிறந்து கூட வரட்டும். இன்னும் அர்ஜென்டா என்ன அழுக்க கொண்டு போய் திரும்ப உட்கார வைக்கிறதுக்கு பொதுவில், பிராடை கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு பொதுவில், திருடனை கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு போல பழைய திருடனே கொஞ்ச நாள் இருந்துட்டு போகிறான். அப்புறமா யாராவது இந்த மண்ணே தன்னை தேர்வு பண்ணிக்கட்டும். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஸோ முழுக்க முழுக்க இவங்க நேர்மையா இல்லை, எல்லாருமே இவங்களை நம்பி ஏமாந்துட்டு தான் இருக்கோம். நானும் அதை ஏமாந்ததில்ல, நானும் ஒரு ஆள் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இதே போல நாம் தமிழர்ல என்ன நடக்குதுங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். உங்களோட ஆசை புதுசா ஒருத்தர் பிறந்து வரட்டும்னு சொல்றீங்களே, உங்களோட ஆசை நிறைவேற்ற எங்களது வாழ்த்துக்கள். நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.